ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம பண்ணுங்க அழுத்துங்க அன்பு நெயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்ல வாழ்த்துக்கோ குரோதி வருஷம் நம்ம தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது வருஷத்து தான் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும் ஸோ மத்த ஆண்டுகளுக்கு எல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷ்ல எடுத்துட்டீங்கனா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர இப்போ தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செய்ததான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும் போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கலாம் மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில் மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்துல ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும் போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத தான் அந்த வருஷம் எப்படி இருக்கும்ங்கிறத நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்டம் அதிகமானதாக இருக்கும் அதே போல் தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலையிலால் வரக்கூடியது வெடி விபத்துக்கள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கழகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் கழம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரி ஒருத்தருக்கு குறை சொல்லிட்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதுக்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எகச்சகமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்துல ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்லை கேது பயிற்சி அதனால குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்ரா மாசத்திலேயே இருபதாம் தேதி வாக்குற குரு பயிற்சி நடக்கப் போகுது அப்ப இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரில இருந்து அடுத்த பங்குனி மாசம் வரைகளுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல சனி பகவான் கும்பத்துல இருப்பாங்க ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்க இருப்பாங்க மீனம் மற்றும் கண்ணியில இருக்க போகிறார்கள் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய நிறைய மாற்றங்கள் ஆனா மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் நேத்து வரலும் வேலைக்கு போய்ட்டு இருந்தார் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய அளா உயர்ந்து வந்துடுறாரு அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அது திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம் ஃபஸ்ட்டு ஒரு படித்தார் ஒரு அணிமை தொழில் செஞ்சார் ஒரு இடத்துல வேலை செஞ்சார் அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார் அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார் அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அப்படியே படிப்படியாக வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மை அது வரல்ல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்ச தொழிலாதி தொழில் அதிபராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனி உடைய வக்கிரம் இருக்குது சனியுடைய வக்கிரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம் எப்போப்ப எப்போப்போ வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான முறையில் நல்ல தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு அமைய போகிறது ஒரு சந்தோஷமான வருஷம் ஹாப்பியான வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொன்ன கும்பராசி அன்பர்களே உங்க ராசிநாதன் தான் உங்களுக்கு பலம் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தான் மற்ற கிரகங்களை விட காரணம் கும்பராசியை பொறுத்தவரில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவ்வளோ சிறப்பு இல்லை எட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத பிரிவுகள் ஏற்கனவே உங்களுக்கு வந்திருக்கும் அப்படி இல்லைனாக்கா நீங்கள் குடும்ப சப்ஜெக்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் குறிப்பாக கணவன் மனைவி அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது தெரியாமல் பேசுகிறது அல்லது சுயநலமாக நடந்துக்கிறது வன்மமாக நடந்துக்கிறது அதே போல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பெற்றோர்கள் ரொம்ப அவ கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது மாமனார் மாமியார் பிரச்சனை அல்லது ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம் சித்தப்பா பிரிப்பா உடன் பிறந்தவர்கள் நடந்தமீங்க அப்போ கும்பராசி என்பர்களே குடும்பம் அப்படிங்கிற சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ரெண்டில் ராகு சாதாரண ஒரு வார்த்தை சொல்லுவீங்க அது அப்படியே வீட்டுக்கார் பெருசாகிக்கிடுவார் ரொம்ப பெருசாக்கி அப்படியே போஸ்ட் அடிச்ச ஓட்டுற அளவுக்கு கொண்டு போயிடுவார் அதே போல் சின்ன குற்றமாக இருக்கும் அதை மனைவி பெருசு பண்ணுவார் அப்போது குடும்ப விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் கும்பராசி என்பது அதோடு மட்டுமல்ல மெயினாக ஃபேமிலியில் இந்த சேவினைக்கு திருஷ்டிகள் அதிகரிச்சிருக்கும் ஓவர் திருஷ்டி அந்த திருஷ்டிகளாக தினந்தோறும் ராத்திரி ஒரு கற்பரை ஏற்றி வைக்கிறது வீட்டு வாசலில் அல்லது காலம்புற விளக்கே வைக்கிறது இதெல்லாம் திருஷ்டியை விளக்கக்கூடியதாக இருக்கும் நிறைய சுற்றி போடுறது இதெல்லாம் நல்லது அப்போ கும்பராசி என்பதில் திருஷ்டிகள் அதிகரித்திருக்கும் சைவினை கோளாறுகள் நிறைய செய்வினைகள் அந்த கும்பராசியை நம்ம பார்க்குறோம் அதை எனக்கு தெரிஞ்ச நல்லா க ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாங்க நல்ல பிஸ்னஸ் போயிட்டு வந்தது ஒரு நாளைக்கே ஒன்று நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா பிஸ்னஸ் பண்ண இடத்துல அந்த கடைசி ஜீரோவில் வந்து கடையே விற்றுட்டு வந்துட்டாங்க ஆனால் நினச்சவங்க அந்த கடையை வாங்கிக்கிட்டாங்க இன்றைக்கி கடை நல்லாயிருக்கு ஆனால் இவங்களுக்கு அது ஜீரோவாக போயிடுச்சு அது மாதிரி இது தொழிலில் செய்வினை கோளார்கள் குடும்பத்தில் செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவற்றுக்கெல்லாம் கூட அந்த குற்றங்கள் நீக்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கும்ப ராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைகிறது அப்போ குடும்ப சப்ஜெக்டில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள் மெயினாக கூட பிறந்தவங்க உடன் பிறந்தவங்க சொத்து தகராறுகள் விற்காத இடங்கள் அதாவது பாதை சம்மந்தப்பட்டது டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் கும்பராசி அன்பர்களே எதெல்லாம் நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கும்ப ராசி அன்பர்களே தொழில் அற்புதமா இருக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியே தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் சமசப்தமாக ஏழாவது பார்வையாக பார்க்கிறார் அப்போ அபிரமிதமான தொழில் வளர்ச்சி உங்களுக்கு என்ன வேணும் பழங்காசு வேணும் வருமானம் வேணும் லாபம் வேணும் கும்பராசிக்கு கடன் அதிகமாக இருக்கும் ஒரு சாதாரண குடும்பமாக இருந்தால் கூட பத்து லட்ச ரூபா கடனாக இருக்கும் அவங்க மாதம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க கடன் எவ்வளோ இருக்கும் பத்து லட்சமாக இருக்கும் பசங்க படிப்பு குடும்ப செலவு நிறைய ட்ரீட்மெண்ட்டு இதுக்கெல்லாம் நிறைய செலவாக அப்போ இதை வச்சு அவங்க எப்படி அந்த கடன் அடைக்க முடியும் அவர் தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் குறிப்பா நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கும்பராசி அன்பர்களே ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் சின்ன சின்ன கம்பெனியா இருக்கலாம் பெரிய கம்பெனியா இருக்கலாம் தொழில் முடக்கமா இருக்கலாம் தொழிலே நடக்காம இருக்கலாம் இல்ல நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஸ்ட்ரகிளிங்ல இருக்கலாம் இல்லை நீங்க அங்கே ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் செஞ்சுருக்கலாம் இடதோஷங்களாக இருக்கலாம் வைப்பு தோஷங்களாக இருக்கலாம் மாந்தி தோஷமாக இருக்கலாம் அப்போ தொழில் தடையாக இருக்கா ஒரு சின்ன ஒரு கடையாக இருக்கலாம் பெரிய பெரிய கம்பெனியாக இருக்கலாம் அல்லது ரிசார்ட்ஸாக இருக்கலாம் ஹோட்டலாக இருக்கலாம் புரியுதுங்களா அதே போல் ஒரு ஏக்கரை கணக்கில் இருக்கலாம் அப்போ இடதோஷங்கள் இருந்திருக்கும் புதுசாக அது ஏற்பட்டுருக்கும் நீங்கள் வாங்கும்போது இருந்திருக்காது ஆனால் இப்போ அந்த இடதோஷங்கள் ஏற்பட்டு இருக்கும் இது வாஸ்து கிடையாது இடதோஷங்கள் அப்போ கும்பராசி அன்பர்களே அந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷ குற்றங்கள் கூட நிவர்த்தியாவதற்கு உண்மையான மருந்து உண்மையான பரிகாரம் வழிகாட்டுவதற்கு உண்மையான குருமார்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்போ கும்பராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் முடக்கங்கள் விலகும் உங்கள் கம்பெனியாக இருந்தாலும் கம்பெனி நல்லா ஆர்டர்ஸ் வரும் உங்களுக்கு வர வேண்டிய பணக்காசுகள் வந்து சேரும் பேமெண்ட் ஒழுங்காக கிடைக்கும் தொழிலாளர்கள் சிறப்பாக வருவாங்க கனெக்டிவிட்டி கிடைக்கும் நல்ல ஆட்கள் வேலைக்கு அமைவாங்க ஒழுங்காக வேலை செய்வாங்க ஸோ ப்ரொடக்ஷன் ஒழுங்காக இருக்கும் டெலிவரி ஒழுங்காக ஸோ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் சின்ன சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடுங்க சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அது சம்மந்தமாக அதே தனியாக ஒரு தொழிலாக செய்யக்கூடியவர்கள் அதே போல் திருமண மண்டபங்கள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் வாடகை ரெண்ட்டு பர்பஸில் இருக்கக்கூடியவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு பேக்கிங் யூனிட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி அந்த கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல் ஃபண்டு டிரான்ஸ்ஃபர்ஸ் செய்யக்கூடியவர்கள் ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஸ்கூல் காலேஜஸ் எஜுகேஷன் செக்டர்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அது மாதிரி பெரிய நிறுவனங்கள் முதலீட்டாளர்கள் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் மில்ஸ் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் அது கா காட்டன் மில்லாக இருக்கலாம் இல்லை வந்து ஆயில் மில்லாக இருக்கலாம் ரைஸ் மில்லாக இருக்கலாம் கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கோழி பண்ணை முட்டை இந்த மாதிரி பண்ணைகளெலாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ் ஆடிட்டர்ஸ் குறிப்பாக விவசாய பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸு மளிகை பொருள் ப்ரொவிஷன்ஸு அதே போல் விவசாயிகள் பெரிய தோட்டம் எடுத்து விவசாயம் செல்ல செய்யக்கூடியவர்கள் அதே போல் பில்டர்ஸ் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் அப்போது சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் விளையாட்டு துறையை சார்ந்தவர்கள் மெயினாக விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் கும்பராசிக்கு நம்ம சொல்லணும் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஏன்னா சனியுடைய வீடு சனிராகு தொடர்பு ராகு வந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற பொழுது அரசியல்வாதிகள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலே கும்பராசி அன்பர்களே நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது கவலை வேண்டாம் இந்த வருடம் முழுவதும் இந்த தமிழ் புத்தாண்டு பொதுவாகவே கும்பராசிக்கு சப்போர்ட் பண்ணுது காரணம் உங்கள் தொழில் ஸ்தானத்தை இந்த வருஷம் முழுவதும் ஏப்ரல் டூ ஏப்ரல் யார் பார்க்க போகிறாங்க சித்திரை டு சித்திரை யார் பார்க்க போகிறாங்க குரு பகவான் பார்க்க போகிறார் இரண்டாம் அதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் சுகஸ்தானத்தில் சுக்கரன் வீட்டில் உட்காந்து செவ்வாயுடைய வீட்டை பார்க்க போகிறார் அப்போ அது அற்புதமான நேரம் இந்த ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அந்த டிரான்ஸ்ஃபார்மலாக வச்சுருப்பாங்க அந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு இபி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும் நிலபலங்கள் ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸு இந்த தொழில்கள்லாம் கனிம வளங்கள் அதான் சொன்னேன் கார்ப்பரேட் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறைய பேச ஒருத்தர் பக்கம் மீடியா ஒரு சேட்டலைட் சேனல் வச்சுருப்பாங்க இன்னொரு பக்கம் ப்ளஸ் வச்சுருப்பாங்க இன்னொரு பக்கம் யூடியூப் வச்சுருப்பாங்க இன்னொரு பக்கம் கனிம வளங்கள் இருக்கும் இந்த பக்கம் பார்த்தா பெரிய பில்டர்ஸாக இருப்பாங்க கார்பரேட் நிறுவன நிறுவனங்களாக இருக்கும் இப்படி பல துறைகள் ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும் ஸோ அந்த மாதிரியான தொழில்கள் அமைப்புகள் கூட பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் உறவு முறைகளால் அந்த பிரச்சனையாக இருக்கலாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் உங்களை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக விலக போகுது அப்போ இது விலகுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையிலே கும்பராசிக்கு நல்ல முறையில் ஒரு எண்பது சதவிகிதம் அளவுக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவிகித அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு சப்போர்ட் பண்ணுது இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது வேலை வாய்ப்புகள் இருக்குது உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வேலை செய்கிறதுக்கூடிய பிரச்சனைகள் வேலை வாய்ப்புகள்லாம் அருமையாக இருக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட வேலை கிடைச்சிடும் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு அது கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்போ வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ப்ரொமோஷன்ஸு அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சிறை தண்டனைகள் மெயினாக என்கொயரிகள் விசாரணைகள் அந்த மாதிரி பிரச்சனை இருந்து இருப்பீர்களே ஆனால் ராசி அன்பர்களே அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது சரிதான் சாமி நாங்கள் குரூப் ஆஃப் கம்பெனி தான் வச்சிருக்கோம் இல்லை ஒரு மாதிரி மொபைல் வழக்கு இருக்குல்ல என்னை ஏமாத்துறாரு பெரிய பெரியப்பா ஏமாத்துகிறான்னு தம்பிங்க ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே எந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்போ என்ன செய்யணும் நீங்கள் அதை ஜெய் நல்ல நேரம் நல்ல நேரமாக இருக்குது நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் உண்மையான வழிபாடுகளை செய்கிறீர்களேயானால் நிச்சயமாக காலமும் நேரமும் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷமான வருடமாக மகிழ்ச்சியான வருடமாக அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி